எந்த செலிப்ரேஷன்னாலும் பரவாயில்லப்பா, நல்லா பிரம்மாண்டமா நிறைய காசு செலவு பண்ணி ஊரே வியக்கிற அளவுக்கு birthday கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க ரொம்ப சிம்பிளா இவங்களோட பர்த்டேவை கொண்டாடி மத்தவங்களுடைய பார்வைய இவங்க பக்கம் திருப்பியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரே ஒரு பன்னு மட்டும் கட் பண்ணி இவங்களோட birthday செலிப்ரேஷனை ரொம்ப அழகா மாத்திருந்திருக்காங்க. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னா, திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த பெரிய வெங்காயப்பள்ளி பகுதியை சேர்ந்த நதியா. இவங்க ஒன்பது வருட காலமாக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில செவிலியராக பணியாற்றிட்டு வராங்க. இவங்களுக்கு முப்பத்தி எட்டு வயது பூர்த்தி அடைந்து முப்பத்தி ஒன்பதாவது வயது தொடங்கிய நிலையில இது குறித்த தகவல் அறிந்த சக செவிலியர்கள் நதியாவை அழைத்து திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில இருக்கக்கூடிய கேன்டீன்ல பன்னை மட்டும் வாங்கி அந்த பன்ல மெழுகுவர்த்தியை பற்ற வைத்து நதியாவை அணைக்க வைத்து சிம்பிளா birthday செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா டீ பார்ட்டியும் கொடுத்திருக்காங்க நதியா சக செவிலியர்களுக்கு. அவங்களோட நண்பர்களும் ரொம்பவே அதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து செவிலியர்கள் எல்லாரும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்திருக்காங்க. சிம்பிளா இருக்கிறத வச்சு செவிலியர்கள் birthday செலிப்ரேஷன் செஞ்ச சம்பவம் அனைவரும் மத்தியில வியப்பை ஏற்படுத்தியிருக்கு, பாராட்டுகளையும் பெற்றிருக்கு.